முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சந்திரசேகரி துரைசிங்கம் அவர்கள் 14/11/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சந்திரசேகரி லட்சுமி தம்பதிகளின் செல்வ புதல்வரும் நாகமணி தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் கமலாதேவி அவர்களின் பாசமிகு கணவரும் டிலானி சங்கீர்த்தனி ஆகியோரின் அன்பு தந்தையும் காலம் சென்றவர்களான நவரத்னம் ராமநாதன் மற்றும் யோகராஜா, காலம் சென்ற இந்திராணி ராசகுலசிங்கம், சிவலோகராணி சர்வலோகராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும் காலம் சென்ற புவனேஸ்வரி கனகேஸ்வரி குமாரசிங்கம் சண்முகலிங்கம் மல்லிகாவதி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பெறாமகள் சுபாஜினி தயாதரன். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.